வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. தான் என்னதான் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் தான் கிட்ட இருக்க அசாத்தியமான டான்ஸ் திறமையினால சோஷியல் மீடியாலையும் Zee Tamil ல வந்த டான்ஸ் ஷோ மூலமாகவும் தன்னுடைய அற்புதமான திறமையை வெளிப்படுத்தி மக்களிடையே ரொம்பவே பிரபலமானவர் தான் Dance Ramesh. அவர் பொதுவாகவே கோலிவுட் இண்டஸ்ட்ரியில இருக்க எல்லா நடிகர்கள் மாதிரியே அப்படியே சூப்பரா டான்ஸ் ஆடி அசத்துவாரு. அது மட்டும் இல்லாம இப்ப அவர் தல அஜித்தினுடைய THUNIVU படத்திலையும் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படத்திலையும் சின்ன சின்ன வேடங்களையும் நடித்திருக்காரு. அவர் இப்ப தன்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு 10வது மாடியிலேருந்து குதிச்சு தற்கொலை பண்ணி இறந்துட்டாரு. இப்ப சமீப காலமா ரொம்பவே கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வந்து பிரபலம் ஆயிட்டு வந்த DANCER Ramesh அவர்கள் இப்படி இறந்து போனது அவர் வசிக்கிற பகுதியும் ஒட்டுமொத்த சினிமா இண்டஸ்ட்ரியும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதை பார்த்து அவருடைய ரசிகர்கள் எல்லாரும் அவருக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அவரே ஒரு இன்டர்வியூவில் சின்ன வயசில் சிம்பு அவர்கள் ஆடினது, அதை தொடர்ந்து பிரபுதேவா அவர்கள் ஆடினதெல்லாம் பார்த்து தான் நான் டான்ஸ் கற்றுக்கிட்டு நல்லா ஆட ஆரம்பித்தேன். ஆனால் சின்ன வயசில் எனக்கு கிடைக்காத அங்கீகாரம் இப்போ தான் கிடைச்சிருக்குன்னு வருத்தத்தோடு தெரிவிச்சிருந்தாரு. அப்படி இருக்க இப்படிப்பட்ட ஏழ்மையான நிலையில இருந்தும் செம்ம சூப்பராக டான்ஸ் ஆட கற்றுக்கிட்டு இப்போ சூப்பராக அசத்திட்டு வர நம்ம ரமேஷனுடைய அசாத்தியமான திறமையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மேலும் இது போல பல வித்தியாசமான திறமைசாலிகளை பற்றியும் பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களையும் தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.